நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து ஆதிக்கிட்ட வந்து உண்மையை சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். நீங்கள் தான் என்னோட புருஷன், நான் தான் உங்கள் பொண்டாட்டி பாரதி அப்படிங்கிற உண்மை எல்லாமே வந்து ஆதிக்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் அங்கே பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அது என்ன ஏதுன்னு பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து தமிழ்கிட்ட வந்து பாரதியை வந்து சொல்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, எப்படியாவது வந்து நம்ம அப்பா நம்மக்கிட்ட தான் திரும்பி வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திரும்பி வருவார் வருவார்னா எப்படிம்மா வருவார், நம்ம அதுக்காக ஏதாவது செய்யணும்ல, தயவுசெய்து வந்து நாளைக்கு அப்பா கிட்ட வந்து சொல்லிடுமா, நாளைக்கு அப்பா வந்து வெளிநாடு கிளம்புறான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீ போய் வந்து அப்பா கிட்ட உண்மையை சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி தமிழ், உனக்காக வந்து நான் வந்து உங்கள் அப்பா கிட்ட போய் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முடிவு எடுக்காங்க. மறுநாள் காலையில் வந்து சீக்கிரமாகவே தமிழ் பாரதி ரெண்டு பேருமே கிளம்பி போகிறாங்க. ஆண்டாள் வந்து கேட்குறாங்க, ஏய் எங்கடி இவ்வளோ சீக்கிரமாக போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லடி, இதுக்கு மேலே வந்து பொறுமையாக இருந்தால் சரிப்பட்டு வராது, உடனடியாக போய் ஆதிக்கிட்ட வந்து எல்லா உண்மையுமே புரிய வைக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் உண்மையை சொல்ல போறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், எனக்கு வேறு வழி தெரியல, இன்றைக்கி அவர் வந்து ஊருக்கு போகிறாரு, அதுக்கு முன்னாடி நம்ம சொல்லி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அதை தாண்டி நான் சொன்னேன், நான் சொல்லியிருக்கிறேன், நான் சொல்லும்போது வந்து நீ தடுத்துட்டு இப்போ நீ போய் சொல்ல போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லடி, நீ சொன்னால் டேரெக்டாக சொல்லிடுவேன், நான் அவர்கிட்ட டேரெக்டாக சொல்ல போகிறதில்ல, எங்கள் ரெண்டு பேர் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சோ அதை எல்லாத்தையுமே வந்து அவர்கிட்ட வந்து சொல்ல போகிறேன், அப்படி எனக்கு அவர் இப்படி வந்து அவருக்கு ஞாபகம் வருதான்னு சொல்லிட்டு நான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிடி நல்லபடியாக போய் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து வழி அனுப்பி வைக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் போகிறாங்க. நம்ம பாரதி தமிழும் உள்ளே போனவொடனே, என்னங்க இன்றைக்கி சீக்கிரமாகவே வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதி வந்து கேட்குறாங்க. ஆமாங்க, இன்றைக்கி வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன முடிவுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், நானும் பொறுமையாக இருந்துட்டேன், இனிமேலாவது என் ஹஸ்பண்டுக்கிட்ட என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு சொல்லிட்டு உண்மையெல்லாம் புரிய வச்சு அவர் கூட நான் சேர்ந்து வாழ போகிறேங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பருங்க, இதைத்தாங்க நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், எப்படியாவது வந்து நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்டு கூட சேர்றதான் நல்லது, உங்களுக்காக இல்லைனாலும் உங்களோட குழந்தைக்காக வந்து நீங்கள் சேர்ந்து தாங்க வாழணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, நான் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கிட்ட பேசலாம்னு முடிவு எடுத்துட்டேன், ஆனால் அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட வந்து ஒரு சின்ன உதவி கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், நான் வந்து எங்கள் ஹஸ்பண்டுக்கிட்ட பேசுகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட வந்து என்னோடய கதையெல்லாம் சொல்லிடட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆ சொல்லுங்கள், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க, எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மேரேஜ் முடிஞ்சிச்சு, அப்போ வந்து நானும் அந்த பையனும் வந்து லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணோம். அது வந்து அவங்களோட வீட்டுக்கு பிடிக்கலை, இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள எதிர்த்து அந்த வீட்டில் நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் வந்து ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டாங்க, என் ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டை வந்து அந்த இடத்துல வந்து கொன்னுட்டு அதுக்கடுத்து அவரோட இதயத்தை தூக்கி வேறு ஒருத்தரோட உடம்புக்குள்ளே வந்து வச்சுட்டாங்க. அது எனக்கு தெரியாது, அது ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியும். அதுக்கடுத்து வந்து என்னோடய ஹஸ்பண்டு இறந்துட்டார்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து அதை ஏற்றுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கடுத்து வந்து தனியாக இருந்து எப்படி குழந்தைய பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் வந்து வேலைக்கு போனேன். வேலைக்கு போன இடத்துல வந்து இவர் வந்து எனக்கு வந்து பழக்கமானார். நான் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணவர் வந்து அவர் வந்து அந்த இடத்துல என்னை லவ் பண்ணுறேன்னு சொன்னார். எனக்கு வந்து ஆரம்பத்தில் பிடிக்கலை, இருந்தாலும் அதுக்கடுத்து வந்து நானும் அவரை வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கடுத்து தான் எனக்கு வந்து உண்மையெல்லாம் தெரிஞ்சது. என்னோடய ஹஸ்பண்டோட இதயம் தான் அவரோட இதயத்துக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தெரிஞ்சவொடனே அவரை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு வந்து என் ஹஸ்பண்டே வந்து என்கிட்ட திருப்பி வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்துச்சு. அதனால் நான் வந்து மறுபடியும் அவரை லவ் பண்ணேன். ஆனால் அவரை லவ் பண்ணது வந்து அவங்க குடும்பத்துக்கு பிடிக்கலை. ரெண்டாவது ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அதனால் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அம்மா எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இருந்தாலும் எல்லாத்தோட எதிர்ப்பையும் மீறி அவர் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்க ஆரம்பித்தார் அப்படின்னு சொல்லிட்டு பழைய கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டோம்னா ஆதிக்கு வந்து ஒரு மாதிரி நெஞ்சு வந்து படபடன்னு துடிக்க ஆரம்பிச்சிருது. அவங்க வந்து அதை கண்டுக்கவே இல்லை. எப்படி ஆனாலும் பரவாயில்ல, இன்றைக்கி ஆதிக்கிட்ட வந்து நம்ம வாழ்க்கையில் நடந்ததை வந்து அப்படியே சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த நோக்கத்திலே வந்து ஆதிக்கு என்ன செய்யுது ஏது செய்யுதுன்னு கூட பார்க்காம அவங்க பாட்டில் நம்ம பாரதி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு நாங்கள் சந்தோஷமாக தான் இருந்தோம். அதுக்கடுத்து தான் அவங்க அம்மா வந்து எங்கள்கிட்ட வந்தாங்க. அவங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருந்தது. அந்த நேரத்தில் எங்கள் ஹஸ்பண்ட் வேறு வெளியில் போயிட்டார். அதனால் எங்களுக்குள்ளே சண்டை வந்துருச்சு. சண்டை வந்ததில் வந்து அவங்கள வந்து நான் வீட்டை விட்டு அனுப்பி வச்சுட்டேன். அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா அவங்க வந்து அவங்க மகனை பிரிஞ்ச துக்கத்தில் வந்து சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அதனால் வந்து அந்த என்னோடய ஹஸ்பண்ட் இருக்கார்ல, அவருக்கு வந்து என் மேலே கோவம் வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் என் பொண்ணையும் அம்போன்னு விட்டுட்டு அவர் வந்து போயிட்டாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே கேட்ட உடனே அங்கே பார்த்தா ஆதிக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி நெஞ்சு வலி வந்து அந்த இடத்துலேயே வந்து பெட்டுலேயே கீழே விழுந்துடுறாரு. அதை கவனிக்காமல் அவங்க வாழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த என்னோட பேர் பாரதி, என்னோட ஹஸ்பண்டு பேர் ஆதி, அந்த ஆதியே நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த உண்மையை கேட்குறதுக்கு ஆதி வந்து சுயநினைவாகவே இல்லை. அவர் வந்து மயக்கம் போட்டார்ல. அதுக்கடுத்து சொல்லுங்கள், நீங்கள் இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை பார்த்து கேட்டு இங்கிட்டு திரும்புகிறாங்க. பார்த்தா ஆதி வந்து மயக்கம் போட்டு கீழே கிடக்காரு. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுது. ஆதி ஆதின்னு சொல்லிட்டு எவ்வளவோ எழுப்பி பார்க்காங்க. அவர் வந்து எந்திரிக்கவே இல்லை. தண்ணியெல்லாம் தெளித்து பார்க்காங்க. அவர் வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டார். உடனடியாக வந்து நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து ஆதியை தூக்கிட்டு வெளியில் வந்து ஆட்டோவெல்லாம் பிடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆட்டோ பிடிச்சி ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூப்பிட்டு போகிறாங்க. போகிற வழியில் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது ஆதி, நான் இருக்கிற வரைக்கும் உங்களை வந்து நான் எந்த இதுலேயும் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ஆட்டோலேருந்து கூப்பிட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.